ஸ்ரீ குருபியோ நமஹ. நாற்பதும் நமதே. ஒரு பிராமணனுக்கு பிராமணத்தன்மை பூர்ணமாக வர வேண்டும் என்றால் நமது ரிஷிகள்லாம் நமக்கு ஒரு அருமையான வழியை காட்டியிருக்கா. அதாவது நாற்பது சம்ஸ்காரங்களை நமக்கு கொடுத்துருக்கா. ஆம் நண்பர்களே, இந்த நாற்பது சம்ஸ்காரங்களும் ரொம்ப விசேஷத்தன்மை உடையவை. அதில் குறிப்பாக பதினான்கு சம்ஸ்காரங்கள் பொதுவானவை என்று சொல்லலாம். அவைகளை நியத்த கர்மாக்கள் சம்சா சம்ஸ்காரம் என்றும் சொல்லலாம். அவைகள் என்னென்ன இந்த பதினாலு, அதை பார்த்துடலாமா? முதல்ல எடுத்தோடனே கர்ப்பாதானம், அதை தொடர்ந்து வருவது பும்சவனம், அதற்கு பிறகு சீமந்தோநயனம், சீமந்தோநயனத்துக்கு அப்புறம் வரக்கூடியது ஜாத்த கர்மா, ஜாத்த கர்மாவை தொடர்ந்து வருவது நாமகரணம், அதை தொடர்வது அன்னப்பிராசனம். இந்த அன்னப்பிராசனத்துக்கு அப்புறம் வருவது என்ன தெரியுமா? சௌளம். சௌளத்தை தொடர்ந்து வரக்கூடியது உபநயனம். இப்போ எட்டு ஆயிடுத்து இல்லையா? ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகியவைகள் வந்து வேத விரதங்கள். ஆம். பதிமூணாவது சம்ஸ்காரம் என்னது? நாற்பதுல நீத சம்ஸ்காரம். பதிமூணாவது சமாவர்த்தனம். மொத்தம் பதினான்குன்னு முதல்ல பார்த்தோம் இல்லையா? கடைசி பதினான்காவது என்னது இந்த பட்டியலில்? விவாகம். இந்த விவாகம் என்பது வந்து நியத்த சம்ஸ்காரத்தில் வராது. ஏன்னா ஒருவர் வந்து பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து சங்கல்பம் பண்ணிட்டு வாழ்ந்தார் என்றால் அதுக்கு சாஸ்திர சம்மதம் இருக்கு. அப்படி யாராவது பிரம்மச்சாரியாகவே இருக்கிறோன்னு வாழ்ந்துட்டாருன்னா அவருக்கு வந்து விவாகம் வராது. ஸோ மொத்தத்தில் வந்து பொதுவாக இருக்கக்கூடியது பதினாலு சம்ஸ்காரங்களை பார்த்தோம். இந்த பதினாலு சம்ஸ்காரங்கள் ஒவ்வொன்றத்தை பற்றியும் கர்ப்பாதானத்திலிருந்து விவாகம் வரையில் அதை உள்நோக்கி பார்த்தோம் என்றால் ரொம்ப மகோன்னத்தமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கின்றது. அதே அடுத்த பதிவில் ஒவ்வொன்றா பார்த்துடலாமே. கர்ப்பாதானத்திலிருந்து ஆரம்பித்து விவாகம் கூட வரக்குள்ள இந்த பட்டியல் பார்த்தோம் இல்லையா, பதினாலு சம்ஸ்காரங்கள். அவைகள் எல்லாத்துலேயும் ஒவ்வொருத்த பற்றியும் தனித்தனியாக மீண்டும் ஒரு பதிவில் வந்து நாம் சந்திப்போம். எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும். க்ஷேமோ அஸ்து நஹ வேத வாக்கியம். நாராயணா.